அதிமுக முன்னாள் அமைச்சரும் ஆரணி எம்எல்ஏவுமான சேவூர் ராமச்சந்திரன் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் சேவூர் கிராமத்தில் உள்ள எம்எல்ஏ வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நந்தகுமார். வணக்கம் நந்தகுமார், எவ்வளவு நேரமாக இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது? முழு விவரங்கள்.
ஆரணியில் முன்னாள் அதிமுக அமைச்சர் தற்போது ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் வீட்டில் 20க்கும் மேற்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிகாரிகள் தற்போது ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சோதனை நடத்தி வருகின்றனர். கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2021 வரையில் இந்து சமய அமைச்சராக சேவூர் ராமச்சந்திரன் இருந்து பதவி வகித்து வந்தார். தற்போது ஆரணி எம்எல்ஏவாக தற்போது இருந்து வருகின்றார். இதனால் இப்போ தற்போது வந்து 20க்கும் மேற்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திருவண்ணாமலை, வேலூர் ஆகிய இருந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வந்து தற்போது வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சேவூர் ராமச்சந்திரன் வீட்டில் மற்றும் அவங்களோட மகன்களான சந்தோஷ் மற்றும் விஜயகுமார் ஆகிய வீட்டுகளில் வந்து அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். தற்போது முதல்கட்ட விசாரணை எதுவும் தகவல் தெரிவிக்கவில்லை. தொடர்ந்து வந்து விசாரணை நடத்தப்படும், சோதனை நடத்தப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி நந்தகுமார்.